எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ரொம்பவே வந்து முருகருக்கு பிடித்தமான ஒரு லட்டு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து இந்த திணை அரிசி இருக்கு இல்லையா, அதை இரண்டு மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து வடிகட்டிருங்க. நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வந்து நல்லா வந்து வடிகட்டணுங்க. தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா வந்து காய வச்சுருங்க. அதாவது நம்ம வெயிலில் போட்டு காய வைக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் அது வந்து உலர்த்துனீங்கன்னா போதும். இது வந்து இந்த வ இதுதான் நான் முதல் தடவையாக வந்து போடுற ஒரு வீடியோ. அதாவது சமையலுக்குன்னு நான் சமையலுக்குன்னு இதை போடலை. முருகருக்கு லட்டு வந்து நிறையா பேருக்கு தெரியாது இல்லையா, அவருக்கு உகந்த ஒரு லட்டு தான் நான் இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம வந்து இந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் போல் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வறுத்துடுங்க. இப்போ நம்ம வந்து உலர்த்தி வச்ச அந்த திணையை போய் பார்க்கலாம் எப்படி வந்து இதாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து உலர்த்தி வச்சதில் நல்லா, அதாவது நல்லா ஒட்டலை, ஓரளவுக்கு நம்ம கீழே போடுறப்போ வந்து எல்லாம் வந்து விழுந்துடுது. அப்போனா இது போதும், இந்த பக்குவம் நம்மளுக்கு போதும். இப்போ நம்ம வந்து இதை அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மிக்சியில் எடுத்துகிட்டு மிக்சியை போட்டே நீங்கள் அரைங்க. ரொம்பலாம் வந்து வெளியெல்லாம் கொடுத்து அரைக்கணும் அப்படின்லாம் இல்லை. நல்லா வந்து ஒரு பவுட்ரு பேஸ்ட்டில் வந்து நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்களேன். நல் அதாவது அரிசியாக இருந்தால் இதுலேயே ஒரு குறு கொர கொரன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வந்து நல்லா வந்து பவுட்ரு ஆகிடுது. இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த பாசிப்பருப்பையும் அதில் போட்டு வந்து வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். மாவு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த திணையை வந்து இந்த திணை லட்டு வந்து நீங்கள் வந்து முருகருக்கு வந்து நம்ம எந்த விரதங்கள் இருந்தாலும் வந்து இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பாதாம் முந்திரிலாம் போட்டு நெய்யில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிடலாம். வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்துட்டு அந்த மாவு இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குருங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த இதில் வந்து வாணலியை காய வச்சு, இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் நான் வந்து திணையரிசி எடுத்தேன். அதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதுவே வந்து போதும். ஏன்னா இன்னொன்று நம்ம சேர்க்க போகிறதுல முக்கியமாக இந்த வெல்லத்தை வந்து நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே இறுகலாக காய்ச்சணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அந்த வெல்லத்துக்கூடயே வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா வெய் வெல்லம் வந்து ரொம்ப வந்து கட்டியாலாம் ஆக வேண்டாம், உங்களுக்கு வந்து பிடிக்க வராது. ஓரளவுக்கு வந்து கம்பி பதம் இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க. அதை இறக்கிட்டு நீங்கள் அந்த மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக போட்டு போட்டு வந்துட்டு நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து லட்டு வந்து ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் வந்து இறக்குனதுக்கப்புறம் அந்த பபுள்ஸ்லாம் வந்து போயிருச்சு. வெறும் வந்து இந்த தண்ணி மட்டும்தான் வந்து இருக்குது. இதை நாம் அது கூட வந்துட்டு அந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நாம் வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக இன்னொன்று ஆட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தேனு தாங்க. திணை மாவும் தேனும் அது சாப்பிட்ட அப்படி ஒரு அருமைங்க. அந்த தேனை வந்து அதில் கொஞ்சமாக ஊற்றி விட்டு அந்த சூடாக இருக்கையிலேயே நம்ம தேனை ஊற்றிடணும். அந்த தேனை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான நமக்கு லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒவ்வொரு நீங்கள் பாயாசம் செய்வீங்க, ஆனால் இந்த லட்டு வந்து செஞ்சு ஒரு முறை பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.